நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று நாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முக்கியமான வினாக்கு வந்து பார்த்தோன்னா பதில் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வினா, my v three ads எம்டிக்கு கண்டிப்பாக Bail கிடைக்குமா? அப்படி கிடைச்சிச்சுன்னா அதற்கான காரணங்கள் என்ன? இது ஒரு வினா. ரெண்டாவது, அப்படியே வந்து எம்டி வெளியே வந்தார்னா நிறுவனம் பழைய மாதிரி செயல்படுமா? இது ரெண்டாவது கொஷின். இந்த ரெண்டு கொஷினுக்கு தான் நம்ம இன்று நாம் இந்த பதிவில் வந்து ஆன்சர் பார்க்க போகிறோம். நண்பர்களே, முதல் கொஷினுக்கு கரெக்டாக நான்கு காரணங்களை சொல்லலாம். எம்டிக்கு வந்து Bail கிடைக்க போவதற்கான நான்கு காரணங்கள். ஒன்று வந்து அவராக போயிட்டு வேலண்ட்ரியாக வந்து பார்த்தோன்னா சரண்டர் ஆகிட்டார். சரிங்களா? ஏன் சரண்டர் ஆனார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, என்னுடைய நிறுவனத்தை நான் என்னென்ன செய்கிறேன், என்னென்ன பண்ணுறேன், உறுப்பினர்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறேன், இந்த நிறுவனம் எப்படி செயல்படுது, இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன், என்னை விசாரிக்கட்டும் அப்படின்னு போயிட்டு அவர் சரண்டர் ஆகிட்டார். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அறுபது நாள் இதனுடைய கிராவிட்டி அப்படின்றது வந்து அறுபது நாள். அப்போது அறுபது நாள்னு சொல்லும் போது ஜூலை ஐந்தாம் தேதி போயிட்டு அவர் சரண்டர் ஆனார். அப்போது ஜூலை ஐந்தாம் தேதினா கரெக்டாக நமக்கு செப்டம்பர் ஐந்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா, சாரி நான்காம் தேதி பார்த்திங்கன்னா செப்டம்பர் நான்காம் தேதி அறுபது நாள் ஆகுது. அப்போது தாராளமாக Bail கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம். மூன்றாவது காரணம் மூன்றாவது காரணம் இஓடபிள்யூ தரப்பில் இவர் வந்து ஒரு வாரத்துக்கு கஸ்டடி எடுத்து நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே கோர்ட்டில் சொல்லும்போது எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் தாராளமாக தாராளமாக என்னை விசாரிக்கிட்டோம், நான் எந்தவித ஆட்சேபனும் தெரிவிக்கலை, அதேமாதிரி நாட்களும் நான் குறைக்கல, ஒரு வாரம் கண்டிப்பாக எடுத்து விசாரிக்கிட்டோம். அப்போது இதே வந்து வேறு யாராவது இருந்தால் அந்த ஒரு வாரம் கிட்டத்தில் இவங்க வந்து பதில் சொல்லியிருப்பாங்க, இரண்டு நாள் எடுத்துக்கோங்க, மூன்று நாள் எனக்கு கொடுங்க அப்படின்னு. ஸோ இது எந்த வித மறுப்பும் தெரிவிக்கல, ஒரு வாரம் ஓகே எடுத்துக்கோங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டார். நான்காவது காரணம், இவர் வந்து பார்த்தோன்னா my v three ads உறுப்பினர்களை ஏமாற்றிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிடலாம் அப்படின்னு சொன்னால் எப்பயோ வந்து போயிருப்பார். சரிங்களா? அதேமாரி பொருட்களில் இவர் நிறைய அளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். அதாவது நம்ம ஆயுர்வேத பொருட்கள் நம்ம வந்து ஸ்டோர் ரூமில் கிடைக்குது இல்லையா, my V three ஸ்டோரில், இதில் வந்து கோடிக்கணக்காக வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்போ இவர் ஓடி ஒளியிருந்தா இருந்தால் இவர் இவ்வளோ அமௌண்ட் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ இது ஒரு காரணம். அப்போ அந்த நான்கு காரணங்கள் நான்கு காரணங்களுக்காக கண்டிப்பாக எம்டி ஐந்தாம் தேதி பெயில் மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் பேஸ் பண்ணி கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைக்க போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த முறை வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நண்பர்களே, தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நான்கு காரணங்கள் மீண்டும் நீங்கள் ஒரு முறை போயிட்டு நீங்கள் இன்னொரு முறை கூட வீடியோ கேளுங்க. இப்போது அடுத்த வினாவுக்கு வருவோம். அடுத்த வினா என்ன சொல்லியிருந்தேன்? நிறுவனம் பழைய மாதிரி செயல்படுமா? நிறுவனம் பழைய மாதிரி செயல்படுமா? பழைய மாதிரி அமௌண்ட்டு உறுப்பினர்களுக்கு கொடுப்பாங்களா? பழைய மாதிரி ஆப்பு சரியாக இயங்குமா? பழைய மாதிரி உறுப்பினர்கள் ஜாயின் பண்ணுவாங்களா? அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. அதற்கான பதில் இப்போ நண்பர்களே, நிறுவனம் பழைய மாதிரி இல்லைங்க, அதுக்கு முன்னாடி எப்படி செயல்பட்டதோ சரிங்களா, நூறு சதவீதம் வந்து செயல்படும். உறுப்பினர்கள் ஜாயின் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ தான் உறுப்பினர்கள் வந்து அதிகம் பேர் வந்து என்ன பண்ண போகிறாங்க, தி நிறுவனத்தில் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஏன்னா பட்டி தொட்டியெல்லாம் my v three ads நிறுவனம், my v three ads நிறுவனம் தற்போது அந்த நேம் வந்து உச்சரிக்க தொடங்கிட்டாங்க. அப்போ இனிமேலும் ப்ரொமோஷனே தேவையில்லை. இப்போ வந்து எம்டி வெளியே வந்தோடனே இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் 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 வந்து லேக்ஸ் கணக்கில் சேர போகிறாங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி உறுப்பினர்களுக்கு பழைய மாதிரி அமௌண்ட்டு வருமா? கண்டிப்பாக நூறு சதவீதம் வரும் பழைய மாதிரி. சரிங்களா? மந்த்லி மந்த்லி அவங்க ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு கண்டிப்பாக வரும். சரிங்களா? இது ஒன்று. அதே மாதிரி வந்து பழைய மாதிரி பொருட்கள் கொடுக்குமா நிறுவனம்? அதாவது my v three ஆயுர் ஆயுர்வேத பொருட்கள் தருமானா சூப்பராக கொடுக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா அவ்வளோ கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பொருட்களை உற்பத்தி செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பழைய மாதிரி செயல்படும். பழைய மாதிரி இல்லைங்க, பழைய மாதிரி டபுளாகவே செயல்படும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க.
புரியுதுங்களா? டபுளாகவே செயல்படும். அப்போ உறுப்பினர்கள் அதிகரிக்கப்படும், பேமெண்ட்டு கொடுக்கப்படும். பழைய மாதிரி என்னென்ன ஆஃபீஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த ஆஃபீஸ்லாம் கண்டிப்பாக நூறு சதவீதம் செயல்படும். சரிங்களா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஸோ நமது எம்டி வெளியே வந்தவுடன் இந்த ரெண்டு வினாக்களுக்கு ஃபஸ்ட்டு வினா நான் என்னென்ன ரீசன் சொல்லிட்டேன், ஏன் எம்டி வெளியே வர போகிறாருன்னு. ரெண்டாவது வினா எப்படி செயல்பட போகுதுன்னு சொல்லிட்டேன். அதால் வந்து எண்பத்தி ஒம்பது லட்சம் உறுப்பினர்கள் தாராளமாக நம்பிக்கையோடு இருங்கள். அதில் நானும் ஒருத்தன். அதனால் வந்து இந்த நிறுவனம் சூப்பராக செயல்பட தான் போகுது, நன்றாக நன்றாக செயல்பட போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதேமாரி அவர் வரவேற்க நிறைய இடங்களில் இப்பயே வந்து பேனர் சுவரொட்டிகள் எல்லாம் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம அது அதிகாரப்பூர்வமாக நமக்கு எதுவும் தெரியல. சரிங்களா? திருப்பூர் கோவை மாவட்டத்திலாம் இப்பயே வந்து போஸ்டர்லாம் ஒட்டுறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருந்தேன். அதில் எந்த வித உண்மைன்னு தெரியல. அது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்கள். உண்மையாக சொல்கிறேன், அவர் வரவேற்க இப்பயே உறுப்பினர்கள் தயாராகிவிட்டனர் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரிங்களா? அதால் வந்து அவர் வந்தவுடன் கண்டிப்பாக நமக்கு பொருளாதார ரீதியாகவும் அதேமாதிரி நமக்கு வேறு வேறு சில காரணங்களுக்காகவும் நிறுவனம் சூப்பராக செயல்பட போகுது. நாமளும் அதில் சேர்ந்து கண்டிப்பாக my V three ads நிறுவனத்துக்கு நம்ம சப்போர்ட்டுடன் செயல்படும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு டாப்பிக்கில் my V three ads டாப்பிக்கில் நான் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.